Hi hello, Vels TV YouTube channel. மாதம் மாதம் 1000 ரூபாய் பேமெண்ட் பண்ணேன். மொத்தம் 12 மாதத்துக்கு 12,000 பேமெண்ட் பண்ணேன். எங்களுக்கு வந்து Vels TV YouTube channel மூலமாக 32 inch Vels TV plus free offers இதெல்லாம் கிடச்சிது. வேல்ஸ் டிவியில் வாங்கின டிவி நல்லா அருமையாக இருக்குது. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வாங்கினது மொத்தம் 4 ஐட்டம் இருக்குது. நெக்ஸ்ட்டு இவங்க கொடுத்த பார்சல் பண்ண விதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா நான் சென்னையில் இருக்கிறதுனால மதுரையிலேருந்து சென்னை மூலமாக எங்களுக்கு பார்சல் மூலமாக வந்தது. பார்சலும் நல்லா பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிருக்குறாங்க. ஆஃபர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா
இல்லாதது தூய்மையானதும் கூட. எனது நம்பிக்கை LIC
Bluetooth speaker, next வந்து பார்த்தீங்கன்னாக்கா wireless mouse, and then next பார்த்தீங்கன்னாக்கா USB cable, extension wire, LED. இப்போ ஸ்மார்ட் டிவி மூலமாக நம்ம எக்ஸ்டென்ஷன் கேபிள் மூலமாக pendrive and then memory card, card reader மூலமாகவும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பீக்கர் மூலமாக கனெக்ட் பண்ணி லேப்டாப் கனெக்ட் பண்ணலாம், டெஸ்க்டாப் கனெக்ட் பண்ணிக்கலாம். Okay, thank you viewers.